ஓம் சக்தியே Parasakthi யே, ஓம் சக்தியே ஆதிபராசக்தியே, ஓம் சக்தியே மருவூரரசியே, ஓம் சக்தியே ஓம் விநாயகா, ஓம் சக்தியே ஓம் காமாட்சியே, ஓம் சக்தியே ஓம் bangaru காமாட்சியே.
ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் ஓம் ஓம்.
omsakthi. இந்த இனிய நாளில் அறம் வளர்த்து தொண்டு செய்வோம், அதன் பலனை உணர்வோம். குரு வாழ்க, bangaru Amma வாழ்க. அன்னையின் அருள்வாக்கு. கவலைகள் என்பது துருப்பிடித்த கத்தி போல் அதை கையில் வைத்திருப்பவருக்கே ஆபத்தை விளைவிக்கும். அதனால் மனதை கவலையில்லாமல் வைத்திருங்கள். மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்தில் கருவறை பணியை இன்று கர்நாடகா மாநிலம் சேஷாத்திரிபுரம் Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்கின்றனர். நாளை வடசென்னை மாவட்டம் கதிர்வேடு Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்ய உள்ளனர்.
என் பேர் சாவித்ரி. இந்த ஊருக்கு வந்து 30 வருஷத்துக்கு மேலே ஆகுது. ஆனால் அம்மா கிட்ட வந்ததுலேருந்து எல்லாமே நல்லதாகவே நடந்துக்கிட்டு இருக்குது. ஆடிப்பூரம் கஞ்சி இது வரையும் ஒரு வருஷம் கூட நின்றது கிடையாது, ஊற்றிட்டு வரோம். ஆனால் எதை நினச்சாலும் கண்டிப்பாக அது நிறைவேறிடுது. நம்ம மனசில் என்ன நினைக்கிறோமோ, நான் வந்து ஒன்றுமே இல்லாத இந்த ஊருக்கு வந்தேன். ஆனால் இன்றைக்கி வீடு வாசல் சொத்து சுகம் எல்லாமே எல்லா வசதியும் அம்மா எனக்கு கொடுத்துருக்கா. எனக்கு வாழ்க்கையில் எல்லா செல்வத்தையும் கொடுத்துருக்காங்க. அம்மாவுடைய சக்தி மீறி எதுவுமே இல்லை. அம்மாவை நம்பினோம்னா அம்மா நம்மளுக்கு எல்லாமே அருள் கொடுப்பா. அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குது. omsakthi.
omsakthi. அம்மாவின் ஆன்மீக ஒளிபரப்பும் Melmaruvathur Siddhar Peedam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்துடன் இணைந்திருங்கள். பெல் ஐகானை கிளிக் செய்து புதிய காணொளிகள் பற்றிய அறிவிப்புகளை உடனுக்குடன் பெறுங்கள்.